இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர்களை வந்து அனௌன்ஸ் பண்ணி அந்த வேட்பாளர்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளனுக்கும் அறிமுகப்படுத்தப்படணும். ஏன்னா இப்போ சீமானை தெரியுமா? தெரியும். நாம் தமிழரை தெரியுமா? தெரியும். கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு தெரியுமா? தெரியும். ஆனால் கடைசியில் தேர்தல் நேரத்தில் வந்து காசும் கொடுத்துருவாங்க. இப்போ சீமானால காசு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அப்போ அவங்க வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய களப்பணியை மட்டும்தான் நம்பி அவங்க தேர்தல் வாக்கை வந்து அறுவடை செய்ய முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த 10 மாதம் 11 மாதத்துக்கு முன்னாடியே வேட்பாளர்களை அறிவித்து அவங்க இன்னைக்கு தெரு தெருவா வீதி வீதியா வீடு வீடா போய் நான் தான் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்னு சொல்லி இப்பயே அறிமுகப்படுத்திக்கிட்டு அந்த மக்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் அத்தனை சேவைகளையும் இவங்க செய்யும் போது அதை வாக்கை வந்து ஈஸியாக அறுவடை பண்ணும். இருக்கும்போது இன்னைக்கு நீங்க ஒரு அரசியல்ல மாற்றம் கொண்டு வரணுங்கும் போது இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமாகவும் இருக்கணும், ஒரு அரசியல் மாற்றமாகவும் தெரியணும். ஸோ அந்த மாதிரி தான் தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிட்டு சீமான் அவர்கள் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கார். அப்போ விஜய் அவர்களும் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து அவரை பொசிஷன் பண்ணிக்கணும்னு விரும்புவாருன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக வர்சஸ் அண்ணா திமுகங்கிறது முடிவு பண்ணணும்.
அதான் சொல்லுவாங்க சார், எப்பவுமே ஸ்லோ க்ரோத் லெவல் தான் ரொம்ப நாள் சஸ்டைன்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. நாம் தமிழர் விஷயத்துல அது வந்து வெளிப்பட்டு வருது. ஸோ விஜய் அவர்களும் வந்து கூட்டணின்ற முடிவு எடுத்துட்டா அது அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து சொல்றீங்க. இப்போ இந்த காரணத்தினால தான் நாம் தமிழர் வந்து சக்சஸ் ரேட் வந்து பொறுமையாக ஏறிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இப்போ இன்னைக்கு
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களுக்கு மேல் இருக்கும் நிலையில வந்து நாம் தமிழர் கட்சியில் அந்த கட்சியில் வேட்பாளராக களமிறங்க போகிற அனைவர்களுக்கும் வந்து இப்போத்துலேருந்தே களப்பணிகளை வந்து செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்டரை வந்து சீமான் அவர்கள் போட்டிருக்காரு. இந்த விடயம் தேர்தல் களத்தில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு முக்கியமான நகர்வாக பார்க்குறேன், தேவைப்படக்கூடிய ஒரு செயலாக்கம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி மற்ற கட்சிகள் மாதிரி அந்த தேர்தல் நேரத்தில் கூட்டணி அமைச்சிக்கலாம், நமக்கு வாக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அரித்தமெட்டிக் நம்பருக்குள்ளார போகிறதில்ல. அவங்க சொல்கிறதே நம்ம வந்து நம்மளுடைய பயணம் நம்மளுடைய காலை நம்பி தான், நம்மளுடைய சுமையும் நம்மளுடைய தோளினுடைய வலிமையை நம்பிதான்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேட்பாளர்களை வந்து அனௌன்ஸ் பண்ணி அந்த வேட்பாளர்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளனுக்கும் அறிமுகப்படுத்தப்படணும். ஏன்னா இப்போ சீமானை தெரியுமா? தெரியும். நாம் தமிழரை தெரியுமா? தெரியும். கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு தெரியுமா? தெரியும். ஆனால் கடைசியில் அந்த வாக்கு வாங்குறதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகளும் அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளரும் ரொம்ப முக்கியம். அப்போது அவங்களுக்கு இன்னையிலிருந்து அந்த வேட்பாளர் வந்து பல தடவை வந்து அந்த வாக்காளர் மத்தியில் போய் பரீட்சையப்படணும். அப்படி பண்ணுனாதான் இங்கிருந்து சீமான் பேசுகிறதோ கொள்கை கோட்பாடுகளை பேசுகிறதோ அவங்களால வாக்கா வந்து சேகரிக்க முடியும். வெறும் மேடையில் மட்டும் அங்கே பேசிட்டு அந்த வாக்காளர்கள் வந்து வாக்காளர்களை அந்த வேட்பாளரும் அந்த பூத் ஏஜென்ட்டுகளும் போய் ரெகுலராக சந்திக்காமல் இருந்தாங்கன்னா அந்த வாக்கை கன்வெர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதுதான் வந்து இன்னைக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்சிகளுக்கெல்லாம் அதுதான் வந்து அவங்களுடைய பலமாக கருதப்படுது. என்னதான் அவங்க மேலே இருக்கிறவங்க வந்து என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அங்கே கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பிரச்சனைகளை பூரா அவங்க சமாளிச்சிடுறாங்க. அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது சொந்தமோ பந்தமோ இல்லை அவங்களுக்கு உண்டான வேலைகளோ அவங்களுக்கு உண்டான சேவைகளையோ எதையோ செஞ்சு கடைசியில் வந்து வாக்கை சேகரிக்கிறாங்க. அப்படியும் முடியாத இடத்துல தேர்தல் நேரத்தில் வந்து காசும் கொடுத்துருவாங்க. இப்போ சீமானால காசு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அப்போ அவங்க வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய களப்பணியை மட்டும்தான் நம்பி அவங்க தேர்தல் வாக்கை வந்து அறுவடை செய்ய முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த 10 மாதம் 11 மாதத்துக்கு முன்னாடியே வேட்பாளர்களை அறிவித்து அவங்க இன்னைக்கு தெரு தெருவா வீதி வீதியாக வீடு வீடாக போய் நான் தான் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்னு சொல்லி இப்பயே அறிமுகப்படுத்திக்கிட்டு அந்த மக்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் அத்தனை சேவைகளையும் இவங்க செய்யும் போது அதை வாக்கை வந்து ஈஸியாக அறுவடை பண்ண முடியும்.
சார், இன்றைய தினம் தற்போது இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் வந்து விஜய் அவர்களின் செயற்குழு கூட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து கூட்டணி குறித்தான முடிவுகளை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. ஒருவேளை அவர் கூட்டணிக்கு சென்றால் மாற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் வந்து உண்மையான மாற்று சீமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
கூட்டணியை பற்றி அனௌன்ஸ் பண்ணுவாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து பிரசாந்த் கிஷோர் வந்திருக்கும் போதே வந்து அவங்க நாங்கள் டிசம்பர் வாக்கில் தான் பண்ணுவோம் இதை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் நேற்று கூட விஜய் அவர்கள் அந்த அஜித்குமாரை போய் பார்த்துட்டு வந்ததெல்லாம் ஒரு பெரிய அலையை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பும் மக்கள்கிட்ட வந்து கிடைச்சிருக்கு.
வரவேற்பையும் பெற்றிருக்கு. நிச்சயமா
ஏன்னா அவர் இப்போ இதை அரசியலாக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தா விஜய் அவர்கள் அங்கே போகிறோன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும் இல்லையா? ஊரே எல்லா இடத்துலையும் பற்றி இருக்குமா? விஜய் போறாரு, விஜய் போறாரு, விஜய் போறாருன்னு எல்லாருமே பேசப்பட்டிருப்பாங்களா?
கோவையில் பார்த்தோம்,
ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, அங்கே விஜயும் போறாரு, புஸ்ஸி ஆனந்த் போறாரு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகங்களுக்கு அங்க போய் கதவை தட்டி நாங்க வந்திருக்கோம்னு சொல்ல போறதில்ல. அப்ப இத்தனை பேர்த்துக்கு வந்து விஜய் அங்க போறது தெரிஞ்சும் எங்கேயாவது விஷயம் கசிஞ்சுதான்
இல்லை திடீர்னு நியூஸ் வருது.
போனதுக்கு அப்புறம் அங்க நியூஸ் வருது. அப்ப அந்த அளவுக்கு வந்து இது எந்த விதமான ஒரு விளம்பரமும் இல்லாம ஒரு அக்கறையோட போய் அவரை போய் பார்த்துட்டு வரணும். இன்னைக்கு வந்து எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மீட்டிங் இருக்கும்போது அவர் வந்து நேற்று அங்கே போய் பார்த்துட்டு வர்றது, இது உண்மையாலுமே விஜய் அவர்களை வந்து மனதார நம்ம பாராட்டி தான் ஆகணும். சிஎம் கூட அவர் வந்து ஃபோனில் வந்து சாரி சொன்னார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து எதிர்கட்சி தலைவராக ஃபோனில் தான் பேசினார். ஆனால் விஜய் வந்து நேர்லேயே போய் பார்த்துட்டு வந்திருக்கிறது வந்து வரவேற்க தகுந்தது. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது இந்த கூட்டணிங்கிறது அவங்க உடனடியாக இன்னைக்கு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்களாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. கூடுமான வரைக்கும் அவங்க என்னன்னாக்கா இப்போ தான் வந்து அவங்க நிறையா நிர்வாகிகள்லாம் நியமித்து வச்சுருக்காங்க, நிறையா விங்கெல்லாம் ஃபார்ம் பண்ணி நிறையா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்தெந்த இடத்துல வந்து இப்போ அவங்க வந்து ஒரு 10 மண்டலங்களா பிரிச்சிருக்காங்க. நம்மளுடைய 38 மாவட்டங்களையும் 234 தொகுதியை 10 மண்டலங்களா பிரிச்சிருக்காங்க.
10
அப்போ அந்த 10 மண்டலங்கள்ல அதே மாதிரி மாவட்டங்களா வந்து 120 மாவட்டங்களா பிரிச்சிருக்கிறாங்க. அந்த கட்சியில தொகுதி அடிப்படையில் 120 மாவட்டங்களா பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து வரப்போற 10 மாதங்கள் 11 மாதங்களுக்கு எந்த வகையில தேர்தல் பணியாற்றணும், எப்படி கொள்கை விளக்க கூட்டம் போடணும், எத்தனை விளக்க கூட்டம் போடணும், எங்க போடணும், எப்படி போடணும், எப்படி மக்கள்கிட்ட வந்து பிரச்சனையை கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறது ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அடுத்தது விஜய் அவர்கள் இன்னைக்கு ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்றாங்க. அவர் இன்னைக்கு வருவார் நாளைக்கு வருவாருன்னு சொல்லிட்டு இருந்தது இப்போ எப்போ வருவாருங்கிறத மேபி அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எண்ணெயிலிருந்து அவர் வந்து அவருடைய பயணம் இருக்குது. சில பேர் வந்து சொல்கிறாங்க அவர் வந்து நடைபயணம் போகலான் இருக்காருன்றாங்க.
ஆகஸ்ட் 15ல இருந்து.
எப்போ இருந்துங்கிறத பூரா வந்து ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் இன்னைக்கு வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ விஜய் அங்கே வரும்போது அவருக்கு உண்டான நிகழ்ச்சி நிரல்களெல்லாம் எப்படி எப்படி இருக்கணும், ஏன்னா ஒரு பெரிய கோஆர்டினேஷன் பண்ணணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய கோஆர்டினேஷன் பண்ணுறதுக்கு வந்து இந்த மீட்டிங்கில் இதெல்லாம் வந்து கலந்துரையாடுவாங்க. எப்படி இது கூட்டணியை பற்றியும் பேசுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு க்ளோஸ் டு டோருக்குள்ளார தான் இருக்குமே ஒழிய ஒரு வெளிப்படையாக வந்து இன்னைக்கு கூட்டணியை பற்றி அறிவிப்பாங்கங்கிற அளவுக்குலாம் இருக்காது.
ஆனால் சார் அந்த கூட்டணின்றது தான் சார் ரொம்ப சிக்கலான ஒன்றா தவெகவுக்கும் சரி நாம் தமிழருக்கும் இருந்து வருது. மாற்றம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ள இருக்காங்கன்ற பட்சத்தில் கூட்டணின்னு சொல்லிட்டு தவெக போனாங்கன்னா அது மிகப்பெரிய அவங்க ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயம். கட்சி வந்து ஜெயிக்கலாம், எம்எல்ஏ ஆகலாம், துணை முதல்வர் கூட ஆகலாம். பட் அந்த மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் மத்தியில வந்து அது நாம் தமிழருக்கு பாசிட்டிவான ஒரு ஃபேஸாக திரும்பிடும் இல்லை சார்?
கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் வராருன்னா அவரும் வந்து இதே அதிமுக திமுகவை எதிர்த்து தான் வராரு. சீமானும் அதே அதிமுக திமுகவை எதிர்த்து தான் களங்கண்டுட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்க்கும்போது விஜய் அவர் திராவிடம்ங்கிற ஒரு வார்த்தை சொன்னாலும் இருக்கு ஆண்ட கட்சிகளுக்கு ஆள்ற கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக தான் அவரும் தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறாரு.
லைக் தேமுதிக ஆரம்பத்தில் வந்த மாதிரி சொல்லலாம்.
இவரும் வந்து சீமானும் அதே தளத்துல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இன்னொன்று என்ன, இன்னொரு கூட்டணி அதிமுக பாரதிய ஜனதாவினுடைய முனைப்பு என்னன்னா திமுக எதிர்ப்பு சக்திகளை பூரா ஒன்று கூட்டணுங்கிறதுல அவங்க ஒரு பெருமுனைப்போட இருக்காங்க. எந்த காரணத்திலையும் ஒரு சின்ன வந்து ஒரு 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 சின்ன துரும்ப கூட விட்டுறக்கூடாது, அதனால எங்கேயாவது வந்து திமுக வந்து பயன்பெற்று அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுல அதிமுக பாரதிய ஜனதா முனைப்புல இருக்காங்க. அதனால அவங்க தொடர்ந்து விஜய் கூட பேசிட்டு இருக்கிற மாதிரிலாம் நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அமித்ஷா கிட்ட பேட்டி எடுக்கும்போது கூட இல்லை அந்த சூழ்நிலை வரும்போது தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் சூசகமாக சொல்லிட்டு போறாரு. ஆனால் நம்மளுடைய பார்வையில் என்ன எனக்கு புலப்படுறது என்னன்னாக்கா, விஜய் வந்து இந்த அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ளார போக மாட்டாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டேன், தேவையில்லை.
ஆனால் அவர் பெருசா விமர்சிக்கல சார் அண்ணா திமுகவை.
அதிமுகவை நீங்க ஏன் இப்ப விமர்சிக்கணும்?
இல்லை முந்தைய ஆட்சி காலங்களில் அவங்க மேல ஆன்டி இன்கம்பன்சி இருந்திருக்கும்.
இன்னைக்கு இப்போ நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க பேசணுமா, இல்ல 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரச்சனையை இன்னைக்கு பேசணுமா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை
இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப நீங்க யாருக்கிட்ட இருந்து ஆட்சியை வாங்கணும்னு இருக்கீங்க? திமுக இருந்து ஆட்சியை வாங்க போறீங்களா, அண்ணா திமுக இருந்து ஆட்சியை வாங்க போறீங்களா?
திமுக இருந்து.
அப்ப திமுகவை தான் நீங்க விமர்சிக்க முடியும். அப்ப இப்ப இன்னைக்கு நம்மளே வந்து ஒரு அரசை வந்து விமர்சிக்கிறோம். ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியா திமுக இருக்கிறனால நம்ம திமுகவை விமர்சிக்கிறோம். நாளைக்கு இதே அண்ணா திமுக ஆளுங்கட்சியா வந்து அண்ணா திமுகவை விமர்சிக்க போறோம்.
ஆனா அவங்களோட அந்த முந்தைய ரெக்கார்ட்ஸையும் பார்த்தா ஆகணும்ல சார். அண்ணா திமுகவும் ஊழல் பண்ணாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ற முடியாது இல்லை சார்.
இல்ல, அதாவது என்னன்னா, நான் என்ன பாக்குறேன்னா, அவங்க வந்து அவங்களுடைய தாக்குதலை கூர்மைப்படுத்துறதை வந்து திமுக மேல கூர்மைப்படுத்துறாங்க.
நிச்சயமா
அப்ப இந்த இடத்துல எந்த இடத்துலயாவது அவங்களுக்கு வந்து அட்டென்ஷன் டீவியேஷன் ஆயிடக்கூடாது. அப்ப இப்ப இந்த இடத்துல நீங்க திமுகவை குறை சொல்லும் போது இது அண்ணா திமுக தான் பண்ணுனாங்கன்னா இந்த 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 கேள்வி கணைகள் டைலூட் ஆயிடும், அப்ப இந்த இடத்துல 100% இங்க த்ரஸ்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
பேலன்ஸ் ஆயிடும்.
இதுல அண்ணா திமுகவை நீங்க லிங்க் ஏற்கனவே ஆண்டைங்கன்னு போட்டீங்கன்னா இந்த 100ங்கிறது வந்து 60 குறைஞ்சு போயிடும். அப்ப அதுக்கு உண்டான அந்த விமர்சனங்களுக்கு பலனளிக்காம போயிடும். இப்ப நம்மள மாதிரி நடுநிலையாளர்களை என்ன பண்றோம், நம்ம அரசாங்கத்தை தான் விமர்சிச்சாகணும். அது எந்த கட்சி ஆண்டாலும் அரசாங்கத்தை விமர்சிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க கட்சின்னு இருக்கும்போது இன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து இப்ப இன்னைக்கு வரப்போற தேர்தல் எதை அடிப்படையா, திமுக வேணுமா வேண்டாமாங்கிறதான் ஒரே அடிப்படை, வேற எதுவும் கிடையாது.
நிச்சயமா.
அப்ப இப்ப இன்னைக்கு ஸ்டாலின் வேணுமா வேண்டாமா, அப்ப ஸ்டாலின் வேண்டாங்கும் போது அதுக்கு மாற்று நான் அப்படிங்கும்போது அந்த ஸ்டாலின் எதிர்ப்பு இல்லை வந்து திமுக எதிர்ப்பு இல்லை நடப்பு அரசினுடைய எதிர்ப்பு தான் விமர்சனங்கள் தான் பிரதானமா இருக்கும் அந்த இடத்துல.
பட் அவர் ரெண்டு எதிரிகளை சொல்றாருல்ல சார், பாஜகவும் எங்களை எதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. மறுபுறத்துல திமுக அதிமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னா பாஜக இருக்காங்க. ஸோ அதை வந்து விமர்சிக்க வேண்டிய தேவையும் அவருக்கு இருக்குல்ல. ஏன்னா இப்போ பாஜகவில் ஒரு 10 எம்எல்ஏ இங்கே வராங்கனாலும் அதுவும் ஒரு பேக் ஃபயர் தான் ஆகும். ஸோ அதை வந்து விமர்சிக்க வேண்டிய ஒரு புள்ளியில் அவர் இருக்கார்ல
இல்லை, நான் அப்படி பார்க்கல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கொள்கை எதிரின்னு அவர் சொல்லியிருக்கார். இங்க அரசியல் எதிரின்னு திமுகவை வந்து பண்றாரு, கபடதாரிகள்ங்கிறார். அவங்கள கூட அடையாளம் கண்டுபிடிச்சிட முடியறது, இவங்க அடையாளமே இல்லை, முகமூடி போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்களை யாருன்னே இன்னும் மக்களுக்கு தெரியலன்னு எவ்வளவு பெரிய விமர்சனத்தை வைக்கிறார்.
பல ஆண்டு காலமா
பல ஆண்டு காலமா முகமூடி போட்டு சுத்திட்டு இருக்காங்க. அப்ப என்ன, முகமூடினாவே அவங்களுடைய உண்மை முகத்தை மறைத்து மக்களிடம் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறதான் அதனுடைய அர்த்தம். அப்ப இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து அவங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதாவை வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அந்த அடிப்படையிலையும் விஜய் வந்து அந்த கூட்டணிக்கு போக மாட்டாருங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. இப்ப இன்னொரு சில பேர் அரசியல் நோக்கர்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னா, விஜய் அங்க போனாருனாக்கா sure shot sweep, ADMK BJP Vijay அங்க ஒன்னா சேர்ந்தாங்கன்னா ஸ்வீப் கிடைக்கும்.
வின் பண்றோம்.
விஜய்க்கு வந்து ஒரு துணை முதலமைச்சர் போஸ்ட் கூட கிடைக்கலாம், நல்ல போர்ட்ஃபோலியோவும் கிடைக்கலாம், குறுகிய கால பலன் சூப்பராக கிடைக்கும். ஆனா நீண்ட கால பலன் என்ன ஆகும்?
பட் அதுதான் சார் கேட்கலாம். அதாவது 2031 அதிமுக மேல ஆன்டி இருக்கும்.
2026க்கு அப்புறம் அரசியல்ல விஜயனுடைய குரல் என்னவா இருக்கும்? அப்ப நீங்க அந்த கூட்டணியில இருந்துட்டு நீங்க வெளியே வரும்போது நீங்க அவங்களை எதிர்த்து நீங்க எப்படி உங்களால பிரச்சாரம் பண்ண முடியும்? நீங்களும் அதுக்கு வந்து பார்ட்டி ஆயிடுவீங்க. அப்ப இந்த யோசனையும் இருக்கும். அப்ப விஜய் தான் இதை யோசிக்கணும். அவருக்கு வந்து ஷார்ட் டேர்ம் கெயின் முக்கியமா, லாங் டேர்ம் கெயின் முக்கியமா, எதுக்காக எதை தியாகம் பண்றதுக்கு விஜய் தயாரா இருப்பான்னு நம்ம இருப்பாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, அவருக்கு வயசு இப்பதான் 50 ஆகுது. அவர் சினிமாவில் பீக்கில் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வராருங்கும் போது அவர் ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணத்துக்காக தான் வராருங்கிறது என்னுடைய கணிப்பு. அதனால இந்த குறுகிய கால பலனுக்காக பாரதிய ஜனதா அதிமுக கூட போக மாட்டார். ஏன்னா இன்னைக்கு சீமான் வந்து தனித்து நின்று இன்னைக்கு வந்து ஒரு 8% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காரு. விஜய் அவர்களும் இன்னைக்கு வந்து அந்த வரும்போது விஜய்க்கு அவருக்கு இருக்கக்கூடிய ஃபேன் ஃபாலோயிங், அவருடைய ஓட்டர் பேஸ், அவங்கெல்லாம் வந்து அந்த அந்த வயதினரை வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து நம்மளே பல நேர்காணலில் பேசியிருக்கோம், ஒரு 10 to 15% வாக்கு கிடைக்கும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறது முதல் தேர்தலையே எடுக்கிறதுக்கு வந்து விஜய்க்கு அதீத வாய்ப்பு உண்டு.
வாங்கிடுவாங்க,
அப்போ உதாரணத்துக்கு ஒரு 15%லாம் ஒரு டச் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க இந்த எலெக்ஷனில். நெக்ஸ்ட் 2031 எலெக்ஷனில் he could be a deciding factor. ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுல அவருக்கு வந்து ஒரு பெரிய மேஜர் ஹோல்டு கிடைக்கும் அவங்களுக்கு.
ரோல் இருக்கும்.
அப்போ அந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வந்து ஒரு பெரிய இன்னிங்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அந்த கூட்டணிக்குள்ளார போகாமல் இருந்தாருன்னா. இல்லை போனாருன்னா இன்னைக்கு பவன் கல்யாண் வந்து இன்னைக்கு ஒரு துணை முதல்வராக இருக்கிற மாதிரி இவர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் நீண்ட நெடிய அரசியல் பயணம் வந்து தடைபடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதை வந்து விஜய் அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
அதான் சொல்லுவாங்க சார், எப்பவுமே ஸ்லோ க்ரோத் லெவல் தான் ரொம்ப நாள் சஸ்டைன்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. நாம் தமிழர் விஷயத்துல அது வந்து வெளிப்பட்டு வருது. ஸோ விஜய் அவர்களும் வந்து கூட்டணின்ற முடிவு எடுத்துட்டா அது அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து சொல்றீங்க. இப்போ இந்த காரணத்தினால தான் நாம் தமிழர் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து பொறுமையாக ஏறிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ இன்னைக்கு இப்போ சீமானை வந்து எல்லாரும் மக்கள் லைக் பண்ணுறதுல வந்து பெரும்பாரியாக பார்க்கும்போது ஆள்றவங்க யாருமே சரியில்லைடா, அதனால் நாம் தமிழருக்கு போடுங்கிற ஓட்டு வந்து நிறையா இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து தமிழ் தேசியத்தினுடைய வாக்கு இருக்குது, பிரபாகரன் அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்களுடைய வாக்கு இருக்குது, மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க வாக்கு இருக்குது.
மாற்றத்தை விரும்பக்கூடியவர்.
இந்த மூணு தான் அவங்களுடைய பெரிய ஓட் பக்கெட் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒரு அரசியலில் மாற்றம் கொண்டு வரணுங்கும் போது இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமாகவும் இருக்கணும், ஒரு அரசியல் மாற்றமாகவும் தெரியணும். ஸோ அந்த மாதிரி தான் தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிட்டு சீமான் அவர்கள் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கார். அப்போ விஜய் அவர்களும் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து அவரை பொசிஷன் பண்ணிக்கணும்னு விரும்புவாருன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக வர்சஸ் அண்ணா திமுகங்கிறது வருங்காலத்தில் naam tamizhar வெர்சஸ் டிவிகேங்கிற மாதிரி இரு பெரும் துருவ அரசியலாக மாறுமா அப்படிங்கிறது கூட ஒரு பார்க்கலாம்.
பட் ஆனால் இதில் விஜய்க்கு அவருக்கு ஒரு சிக்கல் இருக்குல்ல சார். இப்போ நாம் தமிழர் கேதர்ஸ் மாதிரி அவருக்கும் அந்த கேதர்ஸ் கிடைச்சா மட்டுமே இது சாத்தியமாகக்கூடிய ஒன்று.
அது வந்து கிடைக்குமான்ற ஒரு கேள்வி எழுது இல்லை சார்.
ஆமாம், அதெல்லாம் வந்து ஒரு கட்சி தலைவராக அவரை இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ஒரு ரசிகராக வந்து நிறைய பேர் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 100 பேர் அவரை பின்தொடர்றாங்கன்னா அதில் வந்து 95 பேர் ஒரு ரசிகராக இருந்து தொண்டர்களாக மாறினவங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க. மீதி பொதுமக்கள் இல்லை மாற்றம் வந்தால் பரவாயில்லைங்கிறவங்க ஒரு 95ங்கிற அதிகம் ஒரு 80% வந்து ஒரு ரசிகர்களாக இருக்கலாம், 20% வந்து ஒரு பொதுமக்களுடைய ஃபாலோயர்ஸ் இருக்கலாம். பட் எந்த மாதிரி அரசியலை முன்னுக்கு வைக்கிறாரு, எந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு நேற்று போயிட்டு வந்தார் பாருங்க அஜித், இதெல்லாம் வந்து ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தும். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அரசியல் நடவடிக்கை எடுக்கணும். இதே வந்து பனையூருக்கு வெள்ளம் வந்த போது கூப்பிட்டு கொடுத்தாரு, அது வந்து அவருக்கு பேக் ஃபயர் ஆகும். என்னங்க நீங்கள் வெள்ளம் வந்தால் கூட உங்களை வீட்டுக்கு தேடி வந்து தான் நிவாரணத்தை வாங்கிட்டு போகணுமான்னு அதை நம்ம அன்னைக்கு விமர்சித்தோம், இப்படி பண்ணுறாருன்ட்டு. ஆனால் இன்னைக்கு அவர் அங்கே போயிட்டு வரதை வந்து நம்ம பாராட்டுறோம். அப்போ அந்த மாதிரி வந்து அவருடைய ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவரு என்னென்ன வகையில் வந்து மக்கள் நலனுக்காக என்னென்ன போராட்டங்களை கையில் எடுக்கிறாரு, எந்தெந்த எப்படிப்பட்ட வழிமுறையில் அவர் போறாரு. ஏன்னா அவர் வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா a man of few words, ரொம்ப சொற்பமாக பேசக்கூடிய ஆள். படத்துல தான் பயங்கரமாக பேசுகிறாரே ஒழிய ஒரு தனிப்பட்ட முறையிலே ஒரு எங்கேயாவது தனியாக ஒரு விழாவில் பேசும்போதே கூட மற்றவங்க கிட்ட பேசும்போது பார்க்கும்போது அவருடைய ஸ்பீச்சை விட்டுருங்க, தனிப்பட்டவன் பார்க்கும்போது ரொம்ப சொற்பமாக பேசக்கூடிய ஆள் தான்.
மேன் டு மேன் பேசணும்.
ரொம்ப வந்து ஒரு சொற்ப அளவில் தான் பேசக்கூடிய, ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருக்கார். பெரிய அளவுக்கு பேசணுங்கிற அவசியம் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஆனால் பாருங்க, சைலண்டாக இன்னைக்கு போயிட்டு வந்தார் அஜித்குமாருக்கு. அதே மாதிரி ஜல்லிக்கட்டில் கூட ஃபேஸை கவர் பண்ணிட்டு வந்து நின்றுட்டு போனார், யாருக்கும் தெரியாமல். அனிதாவினுடைய மரணத்துக்கு எந்த விளம்பரமும் பண்ணாமல் போயிட்டு வந்தார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு நடந்த போதும் அதில் பாதிக்கப்பட்டவங்களையும் போய் பார்த்துட்டு வந்தார். இந்த மாதிரி சில செயல்பாடுகள் அவர்கிட்ட இருக்க வரவேற்கக்கூடிய செயல்பாடுகள் நிறையா பண்ணுறாரு. அந்த மாதிரி நிறைய எண்ணற்ற செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடுகள், மக்கள் நலன் சார்ந்த செயல்பாடுகள் அவரை எடுக்க எடுக்க இந்த பொதுமக்களினுடைய பின்தொடரல்ங்கிறது அவரை நோக்கி நகர வைக்கிறது அந்த அவருடைய செயல்பாடுகள் தான். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அவரை ஃபேனாக ஃபாலோ பண்ணுறவங்க பூரா ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் இது நீடிச்ச நிலைத்த ஒரு வாக்கு வங்கியாக அவரை தொடரக்கூடிய வெற்றியோ தோல்வியோ அவரை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் தொண்டர்படியாக எப்போ மாறும்னா, விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட அரசியல் நடவடிக்கைகளையும் அவருடைய அரசியல் பேச்சுக்களையும் எதையெல்லாம் முன்னிலைப்படுத்துறாரு அப்படிங்கிறதை வச்சு தான் அது நகரும். அப்போ இதுக்கு மேலேயும் இதை தொடர்ந்ததுன்னா, ரஜினிகாந்த் தான் அந்த காலத்தில் சொன்னார், தமிழ்நாட்டை இனிமேல் ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னாரு பாருங்க. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்துருவோம் நம்ம. இதுக்கு மேலேயும் இப்போ இந்த சர்மிளா யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு நீங்கள் பாருங்க, எங்களுக்கு 200 கோட்டா இருக்குது, 25 தான் டச் பண்ணியிருக்கிறோம், இன்னும் ஒரு 125 75 பேர்த்த எங்களுக்கு வந்து போலீஸ் கஸ்டடியில் போடுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து இனிமேல் தடுத்து நிறுத்தப்படுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இல்லை,
இவங்க கோட்டால எல்லாம் எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க டிக்கெட் அடிச்சுக்கிட்டு வர மாதிரி இல்லை இருக்கு.
199 வரைக்கும் பண்ணலாம், 200 பண்ணிடுவோம்.
200 வரைக்கும் கூட பண்ணலாம். ஏன்னா 200 பண்ணாதான் நீங்க ஈக்குவல். ஏங்க நம்மளை பாருங்க, நம்ம அவங்களோட ஈக்குவலாக தானங்க இருக்கிறோம். 201 போனாதான் இவங்களுக்கு வந்து அந்த ஜிப்புன்னு ஏறுமான்னு தெரியல.
நமக்கு இந்த நிகழ்ச்சிகளை கேட்கும்போது படிக்கும்போதே நமக்கு அவன் அஜித்குமார் யாரு முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது.
யாருன்னு
ஏன் இவ்வளோ பதைப்பதைப்பு, ஏன் இவ்வளோ நமக்கு வந்து ஒரு வருதுன்னா அந்த நடந்த நிகழ்வுகள்லாம் பார்க்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். எப்பேற்பட்டவனும் ஒரு உயிர் போகிற அளவுக்கு ஒருத்தன் இருப்பானா, உண்மையான திருடனவனா இருந்தான்னா அவனால் வலி பொறுக்க முடியலைங்கும் போதே சொல்லிடுவான். அப்படித்தான் இவனும் அந்த வலி தாங்க முடியாமல் இங்கே இருக்க வச்சிருக்கிறங்க வாங்கன்னு அவன் சொல்லியிருக்கான். ஏன்னா அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனான்னாச்சுக்கு இவனுடைய நிலைமையை பார்த்து மக்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி வராதா, காப்பாற்றப்பட்டமானு பாவம் இந்த தமிழ்நாட்டில் அவன் நம்பியிருக்கான். சுற்றி இருக்க மக்கள் நாச்சுக்கு ஏதாவது உதவுவாங்களான்னு அங்கேயும் கூட்டிட்டு போயிட்டு கோயில்லையும் தென்னந்தோப்புல வச்சும் அடிச்சு தானே சாவடிச்சிருக்காங்க. அப்ப எப்படிப்பட்ட நம்ம திருநாட்டில் இருக்கிறோங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டாமா?
நிச்சயமா.
இதுக்கு வந்து பெருசா வந்து திராவிட மாடல் திராவிட மாடல் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோமே, இதுதான் திராவிட மாடலாங்கிற கேள்வியை கேட்காம நம்ம எப்படி சரண்ராஜ் இதை கடந்து போறது? நமக்கே இவ்வளோ ஆதங்கமும் கோபமும் வருது இல்லை. ஏன்னா ஒரு உயிர் இன்னைக்கு தினந்தோறும் பல பேர் இறக்குறாங்க. ஆனால் அந்த உயிர் எப்படி பறிக்கப்படுதுங்கிறது ஒன்று இருக்குல்ல. இதெல்லாம் சாக வேண்டிய வழிமுறையா? இப்படியெல்லாம் ஒருத்தன் சாவ முடியும்னு என்னைக்காவது நம்ம எதிர்பார்த்திருப்போமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இதே செங்கல்பட்டுல 17 வயசு இளைஞனை இதே மாதிரி அடிச்சு 96 இடத்துல அவனுக்கு காயங்க. அப்ப 25வது இன்சிடென்ட் நடக்கிற வரைக்கும் முழிச்சுக்காத அரசாங்கம் இனிமேல் வந்து திருந்தி மாத்தி எல்லாம் பண்ணி இனிமேல் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த துறையை வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்டு எல்லாமே நல்லபடியா செய்வாருங்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? டிஜிபி என்ன சொல்றாரு? அன்அபிஷியலா இருந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸை பூரா க்ளோஸ் பண்ணுவேன்றாங்க. அன்அபிஷியலா எப்படிங்க ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் நீங்க ஃபார்ம் பண்ண முடியும்?
சட்டமே அனுமதிக்காது.
சட்டம் அனுமதிக்காதது எப்படி சட்டத்தின் துணையோட நீங்க செய்யறீங்க? நீங்க ஸ்பெஷல் ஃபோர்ஸுங்கிறது வந்து ஓகே, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி நடந்துச்சு, அதை கோர்ட்டே வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு ஃபார்ம் பண்ணாங்க, 3 பேர்த்த போட்டாங்க. அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் ஆகிடும், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அப்போ இத்தனை நாள் வந்து எல்லாருமே வந்து அன்இன்ஃபார்ம்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வச்சிருக்கீங்கன்னா அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருக்கிறவங்களுக்கு பூராமே they will be out of regular work. அவங்க ரெகுலர் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அப்போ எல்லாமே ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருக்கும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறது யாருடைய வேலை? அப்போ அவங்களுக்கு ஃபோர்ஸ் எங்கே இருக்கு? அப்போ இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸுங்கிறது யாருக்காக அமைச்சிங்க? எதுக்காக? அவங்களுடைய வேலை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சாவே கிடையாதுங்க பாருங்க, இதெல்லாம் பண்ணி தான் கஞ்சாவை இல்லாமல் பண்ணணும். அதே மாதிரி பாருங்க, எந்த இடத்துலையும் வந்து செயின் ஸ்நாச்சிங் கிடையாதுங்க, எந்த இடத்துலையும் பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு கிடையாது, சிறுமிகளுக்கு பாலியல் வன்புணர்வு கிடையாது, எந்த இடத்துலையும் வந்து டக்காய்ட்டி கிடையாது. பெண்கள் இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாமே வந்து அவங்க கொல்லப்படுறதை பார்த்தோமா இல்லையா? இதெல்லாம் நாங்கள் டாஸ்க் ஃபோர்ஸ் வச்சு தாங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். எங்கேயாவது ஏதாவது நடந்துட்டு இருக்கா? பள்ளி மாணவர்களுக்கு எந்த போதை வஸ்துக்களுக்கும் கிடைக்காத அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு இடத்துல கூட ஒரு போதை வஸ்து கிடைக்காத அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் தமிழ்நாட்டில் சாதிச்சது உண்டா? எதுக்காக இந்த டாஸ்க் ஃபோர்ஸ்?
சரி
எதுக்காக இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ்? என்ன பண்ணுனீங்க இவ்வளோ நாளாக இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸை ஒவ்வொருத்தரும் அன்ஆத்தரைஸ்டாக வச்சுக்கிட்டு? இந்த கேள்வி எழுப்பணுமா வேண்டாமா? அப்போ இன்னைக்கு செவிவழி செய்தியா இல்லை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வாக்கி டாக்கியில் பேசுறது வீடியோவில் வைரல் வந்துட்டு இருக்குல்ல, இல்லை இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸை பூரா இனிமேல் கிடையாது, எல்லாமே ஸ்டேஷனில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த மாதிரி ஒரு தமிழகத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோங்கிறது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி இங்கே வந்து எத்தனையோ சோறை நசுக்கி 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 பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம எங்கே இருக்குதுங்கிற நம்ம இப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் நம்ம இருக்கமாங்கிறது நமக்கு ஒரு பதைப்பதைப்பா பண்ற அளவுக்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்க இல்லையா படத்தில், முக்குச்சந்தில் கொண்டு போய் நிறுத்திட்டாயா நம்மளேன்னு, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து முக்குச்சந்தில் கொண்டு போய் நம்ம தமிழகத்தை நிறுத்தின அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப வந்து ஒரு ஒவ்வொரு குடிமகனும் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்வு இது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி.